நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டத்தை மிக சிறப்பாக ஏற்படுத்தி கொடுத்த பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதி தலைவர் ரமேஷ் அவர்களுக்கும், தொகுதி செயலாளர் ரவி அவர்களுக்கும் மற்றும் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியினுடைய ஒன்றிய பொறுப்பாளர்கள், மாவட்டத்தினுடைய செயலாளர் வெள்ளையகிரி, மாவட்டத்தினுடைய மண்டல செயலாளர் ஐயா வழக்கறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கும், கோவையிலிருந்து வருகை தந்த எங்களது மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் சகோதரி கார்த்திகா அவர்களுக்கும் பாப்பிரெட்டிப்பட்டி தொகுதியின் சார்பாக முதலில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த ஆர்ப்பாட்டத்தை நாம் தமிழர் கட்சியின் சிறிய பிள்ளைகள் சேர்ந்து முன்னெடுத்திருக்கிறார்கள் என்றால், ஆளும் திமுக திராவிட கட்சிகளால் பல அடக்குமுறைகளையும் ஒடுக்குமுறைகளையும் ஏவிவிட்டும் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி என்று ஒரு கட்சி தலைநிமிர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. எங்கேயோ ஈழத்தில் போராடி இரண்டாயிரத்தி ஒன்பதில் இருந்த பிரபாகரன் பெயரை சொல்லிக்கொண்டு சாதாரண திரைப்பட நடிகர் இயக்குநராக இருந்த சீமான் என்று ஒருவர் இன்று தமிழகத்தில் பல லட்சக்கணக்கான இளைஞர்களை ஒன்று திரட்டி நாங்கள் தமிழர்கள் என்று முழக்கமிட்டு வளர்ந்து கொண்டு வருவதை கண்டு பொறுக்கவும் முடியாமல், அதை தாங்கிக் கொள்ள முடியாமல் ஆளுகின்ற திராவிட திருவாளர்கள் நடத்திய வன்மப்படுகொலையை கண்டித்துதான் இன்று தமிழகம் தோறும் அனைத்து மாவட்டங்களிலும் தொகுதிகளிலும் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கன்னியாகுமரி மாவட்டம் தக்கலை ஒன்றியத்தில் தக்கலையினுடைய ஒன்றிய தலைவராக நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பேற்று அந்த பகுதியில் நடந்து கொண்டிருக்கின்ற ஊழல்களை தட்டி கேட்ட, மணல் கொள்ளை மலை கொள்ளையை தட்டி கேட்ட, புனித ஆலயம் என்று சொல்லக்கூடிய சர்ச்சையில் நடக்கின்ற ஊழல்களையும் தட்டி கேட்ட எங்களது அருமை சகோதரர் சேவியர் குமார் அவர்களை அந்த சர்ச்சையில் பாதிரியாராக என்று இருக்கக்கூடிய ஒருவரும் திமுக கட்சியினுடைய தக்கலை ஒன்றியத்தினுடைய செயலாளர் சுரேஷ் பாபு என்கிற ஒரு நபரும் இணைந்து மிகவும் வன்மமாக அந்த சர்ச்சிலேயே படுகொலை செய்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் செய்தி வாயிலாக அறிந்திருப்பீர்கள். அயோத்தியிலே ராமர் கோயிலை திறக்கிறார்கள் என்றால் அனைத்து ஊடகங்களும் வீடுதோறும் தமிழகத்தில் உள்ள ஆலயங்கள் தோறும் எங்கெல்லாம் இஸ்லாமிய கிறிஸ்தவர்கள் இருக்கின்றார்களோ அங்கெல்லாம் திரையை கட்டி இரண்டு நாட்களாக ராமர் திறந்து விட்டார், ராமர் கண் விழித்து விட்டார் என்று ராமருக்கு மணியாட்டி கொண்டிருக்கும் நரேந்திர மோடி அவர்களை பார்ப்பதற்காக இந்த ஊடகங்களாம் திரும்பிவிட்டதை தவிர, தமிழகத்தில் தமிழ் மண்ணில் வாழும் தமிழகத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற ஊழல்களை தட்டி கேட்டு களமாடிய எங்களது நாம் தமிழர் கட்சியினுடைய சகோதரர் குமார் அவர்களை, சேவியர் குமார் அவர்களை கொன்றதை எந்த ஊடகமும் காட்டவில்லை. இன்று நாம் தமிழர் கட்சியினுடைய கையில் இருக்கும் சோசியல் மீடியா, கையில் இருக்கும் கைபேசி மட்டும் இல்லை என்றால் இது தமிழகத்திற்கு ஓரளவுக்கு தெரிவதற்கு வாய்ப்பு இருந்திருக்காது. இது ஒன்னே ஒன்று எச்சரிக்கின்றோம், நாம் தமிழர் கட்சியினுடைய பிள்ளைகளை நீங்கள் அங்கங்கு அடக்குமுறைகளை ஏவிவிட்டு ஆட்களை வைத்து மிரட்டி கொண்டிருக்கலாம்.
தேனீக்கள் மிகவும் சிறிதுதான், நன்கு புரிந்து கொள்ளுங்கள், தேனீக்கள் மிகவும் சிறிதுதான். ஒரே கையில் அடித்தால் செத்துவிடும். ஆனால் தேன் கூண்டுக்குள் இருக்கும் தேனீக்கள் மீது கல்லெடுத்து நீங்கள் எரிந்தீர்கள் என்றால் தேனீக்கள் அவர்களுடைய வேலையை எப்படி செய்வார்கள் என்று ஆண்டு கொண்டிருக்கின்ற திமுகவுக்கும் முன்னாடி ஆண்டு விட்டு சென்றிருக்கின்ற அதிமுகவும் நாங்கள் ஒரு எச்சரிக்கையாக விடுகின்றோம். என்ன தவறு செய்தார் சேவியர் குமார்? அவர் என்ன தவறு செய்திருந்தாலும் காவல்துறை இருக்கின்றது, நீதிமன்றம் இருக்கின்றது, வழக்கு இருக்கின்றது. நீங்கள் கொண்டு சென்று வழக்கு தொடர்ந்து அவர் மீது உரிய தண்டனை வாங்கி கொண்டு அவரை சிறையில் அடைத்திருக்கலாம். உங்களை கொலை செய்ய சொல்லி சொன்னவன் எவன்? ஏன் உங்களுக்கு மட்டும்தான் கை இருக்கின்றது, உங்களுக்கு மட்டும்தான் கால் இருக்கின்றது, உங்களுக்கு மட்டும்தான் அவரை அழைத்து பேசுகின்றோம் என்ற முறையில் நூதனமாக கொலை செய்ய மூளை இருக்கிறது என்றால் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளுக்கு இல்லையா? அதுவும் இன்னொரு சிறப்பு, தமிழக காவல்துறை நாம் தமிழர் கட்சியினுடைய பொறுப்பாளரை கொலை செய்தவர்களை கைது செய்திருக்கிறார்கள் என்று ஒரு இரண்டு ஐம்பத்தைந்து அறுபது வயது தக்க ஒரு தாத்தாக்களை கைது பண்ணியிருக்கிறோம் என்று இன்று செய்தி ஊடகங்களில் வந்திருக்கிறது. உண்மையிலே அவங்க அடுத்தது அவர்களை விடுதலை செய்யணும் தான் நாங்கள் போகிறோம். நாம் தமிழர் கட்சிக்காரர் அவங்கள பார்த்தாவே கொலை பண்ண மாதிரி தெரியலைங்க. கொலை பண்ணவன் ஓடிட்டான். கொலை பண்ணவன் தொலைபேசியிலே மிரட்டினவன், வன்மமாக பேசினவன், அவன் தொலைபேசியை மிரட்டிய ஆடியோக்கள் பொதுத்தளங்களிலே வந்திருக்கிறது. அது கூட அதிகமாக பரப்பப்படவில்லை. ஆளும் கட்சியினால் ஊடகங்களை முடக்கி அதை கூட அதிகமாக பரப்பாமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த ஆடியோ பொதுத்தளத்தில் வந்த ஆடியோவையே பாதுகாக்கின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழக கட்சி கொலை செய்தவனை எவ்வளவு பாதுகாப்பாக பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றோம் இருக்கும். சேலத்தில் நடந்த இளைஞர் மணி மாநாட்டில் கூட அவங்க வந்திருப்பாங்க. இங்கே ஒரு பக்கம் இனத்துக்காக போராடி மண்ணுக்காக மக்களுக்காக போராடிய பிள்ளைகள் நாங்கள் தமிழர்கள் என்று சாதி கடந்து மதம் கடந்து களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆங்காங்கே மழை வெள்ளத்தால் அழிந்து கொண்டிருக்கின்ற மாவட்டங்களை கண்டும் காணாமல் நாங்கள் அதை செய்துவிட்டோம் இதை செய்து விட்டோம் என்று சிறப்பு சலுகைகளை சொல்லிவிட்டு நீங்கள் சேலத்திலே குத்தாட்டம் போட்டு மேடை போட்டு அனைத்து மாவட்டங்களிலும் பொதுமக்களை ஏற்றி செல்லக்கூடிய பேருந்துகளை ஒரே நாள் ஆக்கிரமித்து உங்கள் மாநாட்டிற்கு வரவழைத்தீர்கள். அப்புறம் எங்க இருந்து உங்களுக்கு நீங்கள் நீங்கள் நாங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல போகிறீங்க, கொலையாளி நீங்கள் கண்டுபிடிக்க போகிறீங்க. வேங்க வெயிலில் மலம் கலந்தனும் இன்னும் பிடிக்கல. அந்த கட்சியினுடைய முதன்மை அமைச்சராக இருக்கக்கூடிய கே என் நேரு அவர்கள் தம்பி இருந்ததை இன்னும் பதினஞ்சு ஆண்டுகளாக கண்டுபிடிக்கல. காவல்துறையெல்லாம் கண்டுபிடிச்சிருப்பாங்க. காவல்துறையை நேர்மையாக செயல்படுறதுக்கு ஆளுகின்ற திமுகவும் அதிமுகவும் விடுவதில்லை. நாங்கள் ஒரு கட்சி மட்டும் சொல்லலை, இரண்டு திராவிட கட்சிகளுமே குற்றம் பண்ணுறவனுக்கு, கொலை பண்ணுறவனுக்கு, கற்பழிக்கிறவனுக்கு துணை போகிற கட்சி தான். இதெல்லாம் எப்படி சொல்கிறீங்க தம்பி? இதெல்லாம் எங்கே செய்கிறாங்கன்னா இந்த ரெண்டு கட்சி ஆட்சி ஐம்பது ஆண்டு காலமாக மாறி மாறி ஆட்சி ஆண்டதில் தான் நடந்திருக்குது. அதுக்கு தான் நாம் தமிழர் பிள்ளைகள், எளிய பிள்ளைகள், நாங்கள் சிறு சிறு கூட்டுகளாக இணைந்து ஒரு நாள் இந்த நாட்டில் சிறப்பான ஆட்சி, கொலை கொள்ளை தீண்டாமை இதெல்லாம் இல்லாமல் ஒரு ஆட்சியை கொடுப்பேன்னு நாங்கள் சிறு சிறு பிள்ளைகளாக இணைந்து வந்து கொண்டிருக்கின்றோம்.
எனவே திமுக கட்சிக்காரரை உடனடியாக கைது செய்து, வெறுமனே கைது மட்டுமல்லாமல், எப்பவுமே கொலை பண்ணாங்கன்னா கைது பண்ணால் ஒரு பதினஞ்சு நாள் அப்புறம் நீதிமன்றத்தில் பிணை வாங்கி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் ஆளுகின்ற சட்டம், நான் வாக்கு போட்டவர்களுக்கு முதலமைச்சர், நமக்கு வாக்கு செலுத்தாதவர்களுக்கும் நான் தான் முதலமைச்சர், நான் சர்வாதிகாரியாக மாறிவிடுவேன் என்று சொன்ன முதலமைச்சர் அவர்கள் பேரறிவிப்பு செய்து கொலைகாரனுக்கு உரிய தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று நினைத்தால் நீதிமன்றத்திலே உடனடியாக கைது செய்து அவருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து கொலை பண்ணியதை நிரூபிக்க வேண்டிய கடமை ஆளும் அரசாங்கத்திற்கு உள்ளது. நாங்கள் ஏதோ திமுக தலைவரிடத்திலே கேட்கவில்லை. எங்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் என்பதை மறந்து விடாதீர்கள். தமிழகத்தில் உள்ள ஒவ்வொருவனுக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இன்று சட்ட ஒழுங்கு கெட்டு போனாலும், தமிழகத்தில் எந்த விதமான அவலநிலை ஏற்பட்டாலும் அதை தட்டி கேட்க வேண்டிய இடத்திலும் அதற்கு உரிய தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டிய இடத்திலும் அரசு இருக்கின்றது. இந்த அரசின் அதிகாரத்துவத்தில் ஆணையிடுகின்ற இடத்தில் முதல்வர் அவர்களே நீங்கள் இருக்கின்றீர்கள். தயவு செய்து சிறுபிள்ளைகள் நாங்கள் சிறுபிள்ளைத்தனமாக கத்திவிட்டு சென்று விடுவோம் என்று கடந்து விடாதீர்கள். இதற்கு உரிய தண்டனையும் இந்த திமுக ஒன்றிய செயலாளரை கைது செய்து சிறையிலே வைத்து அவனுக்கு வழக்கு விசாரணை நடத்த வேண்டும். ஏனென்றால் வேறு ஒரு ஆணவ கொலை செய்த சிலரை சிலரை வந்து நீங்கள் சிறையில் வைத்து சிறையிலே வைத்து அவருக்கு பிணை கொடுத்து மீண்டும் பிணையை ரத்து செய்து ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் யுவராஜ் என்கிற ஒரு ஆணவ கொலை செய்த ஒருவரை சிறையில் அடைத்து மீண்டும் அவரை பிணையில் விட்டு மீண்டும் அவரை அந்த பிணையை ரத்து செய்து சிறையில் அடைத்தே வழக்கு தொடர்ந்து அவருக்கு ஆயுள் தண்டனை விதித்திருக்கிறது. அதேபோல் சிறப்பாக நீங்கள் செயல்பட்டு எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் நான் ஒரு முதல்வராக சரியான சட்டப்படி நடவடிக்கை எடுப்பேன் என்று அவர்களுக்கு உரிய தண்டனை வாங்கி கொடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். அப்புறம் ஜல்சா காட்டிட்டு நாங்கள் கைது பண்ணோம், வெளியே அனுப்பிச்சிட்டோம், பிணை கிடைச்சிருச்சு, கோர்ட்டில் நீதிபதி சொல்லிட்டாங்க, இதெல்லாம் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னால் நாம் தமிழர் கட்சி கட்டாயம் தமிழகம் முழுவதும் வெகுண்டெழும் என்பதை நினைத்துக் கொள்ளுங்கள். ராமர் கோயில் திறப்பதற்கு எங்களுக்கு வெளியில் திரையிட விடமாட்டேன்றார்கள் என்று உச்சநீதிமன்ற கதவை இரவு இரண்டு மணிக்கு தட்டி உச்சநீதிமன்றத்தை தட்டி நீதிபதிகளை வரவழைத்து அதற்கு தீர்ப்பு வாங்கி தருகின்ற அரசியல் கட்சி இருக்கின்ற உங்களுக்கு திராவிட முன்னேற்ற கழக கட்சி நேர்மையான கட்சி, எங்கள் கட்சியில் இருப்பவர்கள் நேர்மையானவர்கள் என்றால் உடனடியாக இவரை கைது செய்யலாம். கைது செய்ய முடியலைங்க, தலைமறைவாயிட்டாருன்னா சும்மா. தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து போலீஸுக்கு ஈடான காவல்துறை. காவல்துறையை அவருடைய அதிகார வரம்புப்படி செயல்பட விடுங்கள், கட்டாயம் அவர்கள் கைது செய்வார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. எத்தனையோ காவல்துறையினர் காக்கி சட்டையை போட்டிக்கொண்டு சட்டப்படி நம்மளால் இயங்க முடியவில்லை என்று இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களை வழிவிட்டு இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக கட்சி உரிய நடவடிக்கை எடுத்து எடுக்குவோம் என்று நம்பி நாங்கள் வெறுமனே ஒரு அறவழி ஆர்ப்பாட்டத்தோடு கடந்து செல்கிறோம் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எடுப்பீர்கள் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.